பிறந்தவுடன் சிறு குழந்தை பார்ப்பதற்கு சிறியதாகவும் தனது தேவைகளைத் தானே நிறைவு செய்து கொள்ள முடியாத நிலையிலும் காணப்படுகிறது. ஆனால் தகுந்த சூழ்நிலையில் வளர்ச்சியடைந்து செயலியக்கத் திறனிலும் உளப்பண்புகளிலும் மேம்பாடு அடைந்து முதிர்ச்சி அடைந்து முழு மனிதனாக மாறுகிறது. குழந்தையின் உடல் உறுப்புகள் வளர்ச்சியடைந்து முதிர்ச்சியடைந்த நிலையில் கற்றல் அல்லது பயிற்சியின் காரணமாக உடல் உறுப்புகள் செயற்படுதலிலும் நடத்தை கோலங்களிலும் மிகுந்த முன்னேற்றம் ஏற்படுகிறது. வளர்ச்சி வரையறு. ஓர் உயிரியின் உருப்பெருக்கம் அல்லது அளவு அதிகரித்தலை வளர்ச்சி growth என்று கூறுகிறோம். ஒரு குழந்தை வளர்ச்சியடையும் போது அதன் உயரம், எடை, மொத்த கன பரிமாணம் ஆகியவை அதிகரிக்கின்றன. வளர்ச்சி என்பதன் கீழ் வரும் மாற்றங்களை புறவயத்தன்மையோடு உற்று நோக்கவும் அளவிடவும் முடியும். முன்னேற்றம் டெவலப்மெண்ட் அல்லது மேம்பாடு என்பதன் ஓர் உட்கூறே வளர்ச்சியாகும். முன்னேற்றம் என்பதன் அளவீட்டுக் கூறு குவான்டிடேட்டிவ் மெஷர் வளர்ச்சியாகும். முன்னேற்றம் வரையறு. ஓர் உயிரியின் உருவத்திலோ அல்லது அமைப்பிலோ ஏற்படும் மாற்றங்களையும் அது இயங்கும் விதத்தில் ஏற்படும் மேம்பாடுகளையும் ஒட்டு மொத்தமாக குறிப்பதே முன்னேற்றம் ஆகும். உயிரியின் செயல்பாட்டு தன்மையை குறிப்பதே முன்னேற்றம். வளர்ச்சி, முதிர்ச்சி, கற்றல் இவற்றின் கூட்டு விளைவால் ஏற்படுவது முன்னேற்றம்.